வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடியவன் அல்லாஹ். அதை நீங்க காணணுமா? அதை நீங்க பார்க்கணுமா? அதை நீங்க உணரணுமா? ஏத ஹபீபனா முனீர், அந்த நூரை உங்களுக்கு முற்படுத்தக்கூடியவராக குர்ஆன் சொல்கிறது. கமா பதஅனாக்கும், நாங்க ஆரம்பித்தது போன்று, அவ்வள ஹல்கின் நுஐது, முதல் படைப்பை தான் நாங்கள் எழுப்பாட்டுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் தான் முதலாவது எழுப்பாட்டப்படுபவன், நான் தான் முதல் படைப்பு. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் வாழ்க்கையில கஷ்டமா பிரச்சனையா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மேல ஸலவாத்து சொல்லுங்க, அவங்களோட புகழ்களை எடுத்து எம்புங்க, அதுதான் வெற்றிக்குரிய வழி என்பதை அறிஞர்கள் சொல்லி காண்பிக்கிறாங்க.
ஆதம்
இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் இருக்குது, நிறைய ஆயிரக்கணக்கான இமாம்களுக்கு ஒவ்வொரு மௌலிது கட்டி வைப்பாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி புகழ்ந்து எழுதுவாங்க. ஏன் தெரியுமா?
O people, come to him, come to the way of Sultan al-Anbiya, most honored one and most glorified one, most praised one in divinely presence, Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam.
பற்றி குர்ஆன் சொல்லும் போது வஜஅலல் கமர நூரன், சந்திரனை பிரகாசிக்கக்கூடியதாக, அதாவது தன்னிலே அது தானாக ஒளி கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இது சூரியன். முனீரா, மற்றவைகளையும் ஒளிமயமாக்கிக் கொண்டிருக்கிறது. மற்றவைகளுக்கும் அதிலிருந்து வெளிச்சம் கிடைக்கிறது. பூமியில பகல் வரணுமா? குர்ஆன் சொல்கிறது, சூரியனை நாங்கள் முனீராவாக ஆக்கி இருக்கிறோம், உங்களுக்கு பகலுக்குரிய வெளிச்சத்தை தரக்கூடியதாக. இரவுல அருமையான ஒரு குளிர்ந்த ஒரு வெளிச்சம் வேணும். பௌர்ணமி தினம் போன்று கடும் இருள் அல்ல, மாறாக ஒரு சிம்பிளான ஒரு அமைதியான ஒரு கூழ் வேணும், கூலான ஒரு வெளிச்சம் வேணும். அல்லாஹ் சொல்றான், சந்திரனை நாங்க நூறாக வச்சிருக்கிறோம், அது சூரியன் ஒளியை தன்னில எடுத்து இரவுல சொத்தான ஒரு வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்குது என்று குர்ஆன் சொல்லிட்டு, யா அய்யுஹன் நபியு, நபியே, இன்னா அர்சல்நாக, உங்களை நாங்கள் அனுப்பி இருக்கிறோம், ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நதீரன் வ தாயியன் இலல்லாஹி பிஇத்னிஹி வ சிராஜன் முனீரா. மக்களுக்கு மார்க்கத்தை சொல்லக்கூடியவராக, சுவர்க்கத்தை பற்றி ஆசை ஊட்டக்கூடியவராக, நரகை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கக்கூடியவராக, அல்லாஹ்வின் பக்கம் உங்களை அழைக்கக்கூடியவராக மட்டுமல்ல, வ சிராஜன் முனீரா.
எப்படி உலகத்து வெளிச்சம் கிடைக்க பகல் வருவதற்கு சூரியனை முனீரன் என்று அல்லாஹ் சொன்னானோ, அதே போல மூமின்களுடைய ஈமான் என்ற வெளிச்சத்தை, இந்த துனியாவுக்கு யதார்த்தமான வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முனீராவாக உங்களை நான் அனுப்பி இருக்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சும்மா அல்ல, சிராஜா, ஒளி கொடுக்கக்கூடிய விளக்காக. அறியாமை என்ற இருளிலே நீங்கள் மூழ்கி இருக்கிறீர்களா? ரசூலுல்லாஹ் உங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிச்சம் தருவார்கள். வழிகேட்டிலே மூழ்கி இருக்கிறீர்களா? ஹிதாயத் என்ற வெளிச்சம் வேணுமா? சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளிச்சம் தருவாங்க. நிம்மதி இல்லாமல் நீங்கள் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? காருண்ய கடல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூரன் வ முனீரா, அவங்க நூறாகவும் இருக்கிறாங்க, முனீராகவும் இருக்கிறாங்க. எப்படி இருந்து இருந்து நீங்கி பகல் வேண்டுவதற்கு சுவர்க்கம் வேண்டுமோ, அது போன்று சூரியன் வேண்டுமோ, அது போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒளிமயமானவராக, ஒளி கொடுக்கக்கூடியவராக ஆக்கி இருக்கின்றோம். நீங்க அமைதி பெற வேண்டுமா? நிம்மதி பெற வேண்டுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தேடுங்க, அவங்களை அறியுங்க, அவங்களுடைய சிறப்பை படியுங்க, மனதில் நிம்மதியை உணர்வீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கிறான். சந்திரனையும் சூரியனுக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு பேர் சொன்னான். அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து நூரன் வ முனீரா, அவங்க நூறாகவும் இருக்கிறாங்க, முனீராவாகவும் இருக்கிறாங்க. இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டீப்பா உலமாக்கள் சொல்லும் போது அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா, அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல் அர்த், வானம் பூமிகளுடைய வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடியவன் அல்லாஹ். அதை நீங்க காணணுமா? அதை நீங்க பார்க்கணுமா? அதை நீங்க உணரணுமா? ஏ ஹபீபனா முனீர், அந்த நூரை உங்களுக்கு முற்படுத்தக்கூடியவராக ஆக்கி இருக்கின்றேன். இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் தான் புகழ்ந்தார். நம்மெல்லாம் ஈமான் கொண்டு இன்றைக்கு நல்ல அமல் செஞ்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மௌத்தானால் என்ன? அதுக்கு போல கபரு, அதுக்கு போல மஹ்ஷரு, அதுக்கு போல சிராத்துல் முஸ்தகீம், அதுக்கு போல கேள்வி கணக்கு மீசான். உண்மையில நாளைக்கு மறுமையுடைய நிகழ்வுகள் இருக்குது. நீங்க சரியா ஆய்வு செய்து பார்ப்பீர்கள் என்றால், அது நாளை மறுமை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த எல்லா அந்தஸ்துகளையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் மறுமை.
அல்லாஹ் கேளுங்கிறாரு, நன்மை செஞ்சவன் சொர்க்கத்துக்கு, தீமை செஞ்சவன் எல்லாம் நரகத்துக்கு. சப்ஜெக்ட் முடிஞ்சு மறுகணத்துக்கு நிறுத்தணும், மறுகணத்துக்கு சிராத்துல் முஸ்தகீமை கடக்கணும். ஒவ்வொரு கட்டங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உணர்த்துவார். ஒரு சஹாபி கேட்கிறாங்க, ஐன அஜிதுக யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நாளைக்கு மறுமையில உங்களை நான் எங்கு காண்பேன்? எல்லா மனுஷ படைப்பு மீக்கிற ஒரு கூட்டத்துக்குள்ள கோடான கோடி மனுஷ படைப்பு எல்லாம் எழுப்பாட்டப்பட்டுருவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் எல்லாரும் எழுப்பாட்டப்படுவாங்க. இந்த பள்ளிக்குள்ள ஒருத்தர் தேடுறதே சரி கஷ்டம். இவ்வளவு சமூகமும் எழுப்பாட்டப்பட்டு மஹ்ஷர்ல இருக்கும் போது ஐன அஜிதுக்க யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களை நான் எப்படி கண்டுகொள்வேன்? சொன்னாங்க, தஜிதுனி ஃபீ குல்லி மௌத்தின், எல்லா இடத்திலும் நான் இருப்பேன், எல்லா இடத்திலும் நான் இருப்பேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல பரீரா என்ற ஒரு பொம்பளை வேலை செய்தான். வேலை செய்த பொம்பளை வந்து அவர் குடும்பத்தார்கள் ஒத்தாசையான வேலை செஞ்சு கொண்டிருப்பாங்க. இந்த பரீரா ஒரு அடிமை பொம்பளை அல்லாஹ்வுடைய தூதரை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட அப்படி அன்பு. இந்த பரீரா வேலை செய்யறதுக்கு சில நேரம் அவர் ஹிஜாபு கொஞ்சம் தலைக்கு மேல போயிட்டு அவர் ஒரே இந்த ஹிஜாபு சரியாக நிக்கிறல்ல தலையில. ஒரு நாள் இந்த பரீரா வேலை செஞ்சுட்டு வெளியே வர்றாங்க. அவரை கொண்ட கொஞ்சம் விலங்குது ஒரு சஹாபி கண்டுட்டாரு. அந்த சஹாபி கேட்கிறாரு, பரீரா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வீட்டுல நீ வேலை செய்தாய் என்பதற்காக உன்னுடைய ஓரத்து வெளிப்பட்டிருக்குது, நீ நாளை மறுமையில தப்பிடுவாய் நினைக்கிறாயா? நீ உன் ஔரத்தை காட்டிட்டாய், உன் ஔரத்து வெளிப்பட்டுட்டு நான் ரசூலுல்லாஹ் வீட்டுல வேலை செய்வதானே என்று தப்பிடுவாய் என்று நீ நினைக்கிறாயா? ஒரு போதும் நடக்காது என்று ஒரு சஹாபி சொன்னார். இந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் காதுல விழுது. பரீரா அழுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வெளில கேட்கிறாங்க, பரீரா ஏன் அழுகிறார்? சொன்னா, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு தெரியும் தானே, சில நேரத்துக்கு இந்த ஹிஜாபு கொஞ்சம் கலந்துறது, ஒரு சஹாபி கண்டுட்டாரு, அவரு கோவப்பட்டுட்டாரு, அவரு சொல்றாரு, நான் உங்களோட வீட்டுல வேலை செய்த என்பதற்காக வேண்டி நாளை மறுமையில வெற்றி பெற்று விடுவேன் என்று நினைச்ச வானாம் அவர் எனக்கு கடுமையாக சொல்லிட்டு போறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் அப்படியே சிவக்கிறது. சொன்னாங்க, யா பிலால், பிலாலே, மக்களுக்கு அழைப்பு கொடுங்க, தொழுது விட்டு எல்லாரும் வழியில இருக்கணும். எல்லாம் தொழுகைக்கு வந்தாங்க, மக்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க மஸ்ஜித் நபவியில. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறுறாங்க. அய்யுஹன் நாசு மன் அன, கேட்கிறாங்க, மக்களே நான் யார்? சஹாபாக்கள் சொன்னாங்க, அந்த ரசூலுல்லாஹ், நீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அய்யுஹன் நாசு மன் அன, மக்களே நான் யார்? சொன்னாங்க, அந்த ரசூலுல்லாஹ், நீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னாங்க, அய்யுஹன் நாஸ் மன் அன, மக்களே நான் யார்? பார்த்தாங்க சஹாபாக்க, யா ரசூலுல்லாஹ் அந்த முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்துல்லாஹ் நாயகத்துடைய மகனார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க. திருப்பி கேட்கிறார், அய்யுஹன் நாசு மன் அன, மக்களே நான் யார்? அனா சய்யிதுன் நாஸ் யௌமல் கியாமா வலா ஃபக்ர், நான் பெருமைக்கு சொல்லல, நாளைக்கு மறுமையில நான் தான் எல்லா மனிதனுக்கும் தலைவனாக இருப்பேன். அனா அவ்வலு மன் தன்ஷக்குல் அர்த், நாளை மஹ்ஷர் தொடங்குவதற்காக இந்த பூமி பிளக்கப்படும் போது முதல் எழும்புபவன் நான் தான். மஹ்ஷர்ல முதல் தலை தூக்குறவங்க எங்கள் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தான். இந்த மஹ்ஷர் என்று வருவதே அதுக்கு தான். சொர்க்கவாதி சொர்க்கத்துக்கு தீர்மானிக்கப்பட்ட ஏன் கேள்வி கணக்குகள், ஏன் சிராத்துல் முஸ்தகீம் அல்லாஹ் நிரூபிக்கிறார் எல்லா மனித படைப்புக்கும். ஏன் ஹபீப் அந்தஸ்தை பாருங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு தடமாத்தம். முதல் படைப்பு யாருன்னா சிலர் தண்ணி என்றா, சிலர் களம் என்றா, சிலர் லோஹ் என்றா ஆதாரம் கேட்கிறார். முதல் படைப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கதான் குர்ஆன் சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முதல்ல எழுப்பாட்டப்படுபவன் நான் தான். குர்ஆன் சொல்கிறது, கமா பதஅனாகும் அவ்வல ஹல்கின் நுஈது, முதல் படைப்பு தான் முதலாவது எழுப்பாட்டப்படுவார். குர்ஆன் சொல்கிறது, கமா பதஅனாகும், நாங்க ஆரம்பித்தது போன்று அவ்வல ஹல்கின் நுஈது, முதல் படைப்பை தான் நாங்கள் எழுப்பாட்டுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் தான் முதலாவது எழுப்பாட்டப்படுபவன், நான் தான் முதல் படைப்பு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைப்பதற்கு மண்ணையும் தண்ணீரையும் வைத்திருந்த போதே அல்லாஹ் என்னை நபியாக வைத்திருந்தார். குன்து நபியன் வ ஆதமு பைனல் மாஇ வத்தீன். அதனால் தான் அல்லாஹ் குர்ஆன்ல ஒவ்வொரு கட்டத்திலே கேட்கிறார், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படைத்து அல்லாஹ் என்ன செய்தது என்பதை நீங்கள் காணவில்லையா? நபியை ஞாபகப்படுத்தி பாருங்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இப்லீஸுக்கு சுஜூத் செய்யுமாறு நான் கட்டளையிட்டேனே, அதை ஞாபகப்படுத்தி பாருங்கள் என்று அல்லாஹ் கேட்கிறார்.
வஇது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லிஆதம், ஆதத்துக்கு சுஜூத் செய்யுமாறு மலாய்க்காமாருக்கு நாங்க சொன்ன நேரத்தை நபியே நீங்கள் ஞாபகப்படுத்தி பாருங்கள். ஏன்னா அந்த நேரத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல் படைப்பானவர்கள் இருந்தார்கள் என்ற யதார்த்தத்தை குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் தான் முதலாவது நாளை மறுமையில் எதிர்பார்க்கப்படுவேன். சிராத்துல் முஸ்தகீம்ல என்னுடைய நேசர்களுக்காகவே நான் காத்துக் கொண்டிருப்பேன். சில அஹ்லுல் பைத்துகளை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னாங்க, பொறுமையாக இருங்க, நாளை மறுமையில ஹவுதுல் கௌசர்ல நான் உங்களுக்காக வேண்டி காத்துக் கொண்டிருப்பேன், என்னுடைய கரத்தினால் நான் உங்களுக்கு நீர் புகட்டுவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுது, எங்க யா ரசூலுல்லாஹ் உங்களை கண்டுகொண்டேன்? மறுமையில எல்லா இடத்திலும் நான் இருப்பேன், என்னுடைய நேசர்கள் என்னை தேடி வரலாம், என்னை கண்டுகொள்ளலாம். அல்லாஹ் அப்படி பெரும் அந்தஸ்தை கொடுத்தார். பாருங்க, அவங்களோட அந்தஸ்தை வெளிப்படுற அல்லாஹ். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். நாளை மஹ்ஷர்ல எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து, எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நபிமார்ட்ட போறவங்களுக்கு ஷஃபாத்து செய்யுங்க, ஷஃபாத்து செய்யுங்க. ஏழேல அல்லாஹ் மிக கோவப்பட்டிருக்கிறார், நான் இன்றைக்கு நல்லா பயத்துல இருக்கிறேன், யா நப்சி யா நப்சி தான். அல்லாஹ் கடைசிக்கு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகத்தை கொடுக்கிறாரே. ஒவ்வொரு நபிமார்ட்ட கேட்டு கேட்டு வா, எதுவுமே கூட எல்லாம் கூட வாங்க ரசூலுல்லாஹ்ட்ட போவாண்டு அந்த ஞாபகத்தை கொடுக்கிறது அல்லாஹ். ஒரு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல போவா, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல போவா, மூசா அலைஹிஸ்ஸலாத்துல போவா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல போவாங்க. எல்லாம் போயிட்டு தான் கடைசியா ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, எல்லா முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட சீதேவி இருக்கிறார், அவங்கள்ட்ட போங்க சொல்லுவாங்க. அதுக்குரியவன் நான் தான், அல்லாஹ் இடத்துல நான் போய் சொல்லுவேன், அல்லாஹ் என் பேச்சை கேட்பான், என் தலையை பணிக்க சொல்ல மாட்டான், உயர்த்த சொல்லுவான், கேட்க சொல்லுவான், தருவான். அல்லாஹ் காட்டுறான் இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழ் எந்த அளவு என்று. சஹாபாக்கள் படிச்சாங்க. இமாம் இப்னு சய்யிதின்னா ரஹிமஹுல்லாஹ் அவங்க எகிப்துல இப்னு அத்தாயில்லா இஸ்கந்தரி ரஹிமஹுல்லாஹ்க்கு பக்கத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கிதாப் இருக்குது, மினஹுல் மிதஹ். அதுல அவங்க எழுதி வைக்கிறாங்க, 130 சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய புகழை பாடியவர்களாக இருக்கிறாங்க. 130 சஹாபாக்கள். இந்த புகழ் படிக்கிறதா சிலவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். கஷ்டப்பட்டா ஈமான் பேரி இருந்த அர்த்தம். இப்னு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ் காபாவுக்கு முன்னுக்கு கேட்கிறாங்க, எல்லாரும் இஹ்ராம் கட்டி இருக்கிறாங்க. இவங்க ஒவ்வொரு சஃபா கடந்து கடந்து வர்றாங்க. வந்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்கறாங்க. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, கீலுக மக்பூலுன், உங்களோட பேச்சுதான் என்னிடத்துல கபூல், நீங்க தான் என்னுடைய நேசர் என்னோட பயத்தை படிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறாங்க, இப்னு ரவாஹா ரவாஹா இஹ்ராமோடு இருந்து கொண்டு, காபாவுக்கு முன்னுக்கு இருந்து கொண்டு, ஹரத்துல இருந்து கொண்டு பைத்து படிக்கிறீங்களா? கேட்டதோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஅஹு யா உமர், உமர் அவரை படிக்க விடுங்க. அவருடைய பாடல் குஃபார்களுடைய உள்ளத்துக்கு அம்பை விட வேகமாக போய் தாக்கும் என்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய புகழ் அம்பை விட வேகமானது. பைத்துல படிக்கும் போது ஸல்லல்லாஹு விடுங்க, அவருடைய பைத்து காபிர்களுடைய உள்ளத்துக்கு அம்பை விட வேகமாக குத்தும். பைத்து படிக்கிறது அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்வது ஏ யாருக்காவது நோவுதா? பைத்து படிக்கிறது பிரச்சனையா? அவருடைய உள்ளத்துல குத்தப்படுதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குஃபார்களுடைய உள்ளத்துல அந்த நோவு வரும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னொரு விஷயம் சொல்லவா? சொல்லி முடிச்சு கொள்றேன். இந்த பைத்து படிக்கிறதுக்கு நேர சும்மா புகழ்றதை விட பைத்து படிச்சு புகழ்வதற்கு பாக்கியம் கூட. நான் சில பாவம் செஞ்சிருப்போம், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போக இயலாது. சில தவறு செஞ்சிருப்போம், அல்லாஹ் என்ன மன்னிச்சிட்டானோ இல்லையோ தெரியா, எப்படி அல்லாஹ்வோட துஆ கேட்கிற, எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலைக்கு போற, பைத்து படிக்க போலாம். அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்ந்து பைத்து படிக்க போகலாம். ஹதீஸ் சொல்லுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மிச்ச நோவிச்சாங்க. அரபுகளுடைய அந்த ஜாஹிலியத்துல இருந்த மிக மோசமான ஒரு கவிஞராக இருந்தாங்க கஅப் இப்னு சுஹைர். அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி குறுக்கு மறுக்கெல்லாம் பேசிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓர்டர் கொடுத்தாங்க, இதுக்கு மேல இவங்க பேச்சை கேட்கிற இவனை கண்ட இடத்துல கொல்லுங்க. என்ன தீர்ப்பு? அவரை கொலை. சஹாபாக்கள் தேடுறாங்க, ஆள் ஒழிச்சிட்டாங்க. ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து யோசனை பண்ற கஅப் இப்னு சுஹைர் நல்ல புத்திசாலி, யோசனை பண்றா, கொஞ்சம் டூ மச்சா பேசிட்டேன், அந்த மனுஷன் பெருசா ஒன்றும் இல்லை சொல்றதுக்கு, சும்மா சும்மா எல்லாம் சொல்லிட்டேன், இவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும், ஆனா எனக்கு ஓடுற கண்ட இடத்துல கொல்ல சொல்லி எப்படி போற, எப்படி பேசுற முடிவு எடுக்கிறா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி கேட்டு பார்க்கிறா, அவங்களோட மனசு குளிரணுமா, அவங்கள பத்தி புகழணும், பயத்து படிச்சு புகழணும். மாறு வேடத்துல வர்றா, வந்து ஸல்லல்லாஹு அவரோட முன்னுக்கு நின்று வானத்து சுஆது ஃபகல்பில் யௌம மக்பூலுன், எங்க உள்ளத்துல சீரேவித்தனம் வெளிப்படுது, என் கண்மணியை நான் நாடி வந்திருக்கிறேன், உன்பிஅத்து அன்ன ரசூலுல்லாஹி அவ்அதனி, என்னை கொல்லுமாறு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டிருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். வல் அஃவு இன்த ரசூலில்லாஹி மஅமூலு, அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல மன்னிப்பு என்பது எப்போதும் கிடைக்கிற ஒரு பாக்கியம்.
இன்ன ரசூலுல்லாஹி சைஃபுன் யுஸ்தபாஉ பிஹி, இந்த ரசூலுல்லாஹுடைய முகம் இருக்கிறது, அதை பார்த்தாலே ஒளி கிடைக்கும், அதை பார்த்தாலே ஒளி கிடைக்கும் என்று நிறைய பெரும்பொருள் பாடல படிக்கிறாங்க, ஈமான் கொள்றாங்க. ஒரு சஹாபி பாரத் சுஆத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு கேட்டுட்டு தந்த போர்வையை அப்படியே பரிசாக கொடுக்கிறாங்க. அவரோட பரம்பரையில் அந்த போர்வை பாதுகாக்கப்பட்டு வந்தது. அல்லாஹ்வுடைய தூதரத்துல நெருங்குவதுமா அவங்களை பயந்து படிச்சு புகழ்வது அவங்க அங்கீகரிக்கப்படுது. அந்த சொல்லி படிச்சு கொள்றாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர் இஸ்லாத்தை பத்தி நான் மேற்சொன்ன கிதாபில் சொல்லப்படுது. அவர் ஒரு கவிஞர். அவங்கள காபிர்கள் சொல்லி கொடுத்து செட் பண்றாங்க, நீங்க இவரை பத்தி ஒரு பாட்டு நடிச்சு தரணும். இந்த பாட்டு அடிக்கிறாங்களே, பாட்டுல அடிச்சா தான் அவங்களுக்கு இந்த சோமன் வந்தா தான் அவங்களுக்கு வயிற்றுல படும். எலெக்ஷன் மீட்டிங் வந்து இவங்களுக்கு ஒரு பாட்டுங்க, அவங்களுக்கு ஒரு பாட்டு, ஒரு சோமன் அடிப்பாங்க. அது போல ஜாகிரியத்துல இருந்துச்சு. ஹஸ்ஸான் அவர்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களை காட்டி இவரை பத்தி ஒரு கெட்ட வேடெல்லாம் வச்சு ஒரு பாட்டு அடிச்சுட்டோம். ஹஸ்ஸான் சொல்றாங்க, அவர் யாருன்னு எனக்கு தெரியா, நான் முதல்ல அவரை பாட்டுல காட்டுங்க, அவர்கிட்ட பார்த்து அவர் என்னென்ன குறை இருக்குமோ அதை வச்சு நான் பாட்டு நடிக்கிறேன். மனுஷன் ஒவ்வொருத்துல ஏதாவது ஒரு குறை இருக்குமே, ஒன்னா நெட்டேனா இருப்பார், அவர் கொட்டைனா இருப்பார், அவர் தடிச்சவனாக இருப்பார், மெலிஞ்சவனாக இருப்பார், வயிறு நல்லி ஏதோ ஒன்று இருக்குமே. காட்டுறாங்க, என்ன வராது போய் பார்த்து நிற்கிறாங்க. பார்த்துட்டு அவர் கவிஞரை அவருக்கு பயத்து வருது. அஃதலு மின்க லம் தர கத்து ஐனி வ அஹ்ஸனு மின்க லம் தர கத்து ஐனி. உங்களை விட அழகான ஒரு படைப்பை என் கண்கள் கண்டது கிடையாது. வ அஜ்மலு மின்க லம் தலிது நிசாஉ. உங்களை விட மிக அழகான ஒரு பிள்ளையை எந்த தாயும் பெற்றது கிடையாது. குலித்த முபர்ரஅன் மின் குல்லி ஐபின். எல்லா குறைகளும் நீக்கப்பட்டு நீங்க படைக்கப்பட்டிருக்கிறீங்க. கண்ணக்க கது குலித்த கமா தஷா. உங்களை படைச்ச முன்னுக்கு உங்களை எழுப்பி எடுத்து உனக்கு எப்படி கண் வேணும், உங்களுக்கு எப்படி நெற்றி வேணும் என்று கேட்டு கேட்டு நீங்களே எடுத்தது போன்று இருக்கும் உங்க படைப்பு என்று படிக்கிறாங்க. குறைஷிகளுக்கு சூடாயிட்டு இதுக்கு உங்களை அனுப்பியிருந்தாங்க, எங்களை காசு எடுத்து கூட அவரை சப்போர்ட்டா படிக்கிறீங்களா சொன்னாங்க. இதான் உங்களோட காசு, அது எனக்கு எந்த தேவையும் இல்லை. லம்மா நபர்து, நான் அவங்களை பார்த்த போது அவங்களோட முகத்துல பிரகாசிக்கிற அந்த நூல் வெளிச்சம் இருக்குதே, அது ஏத பார்வையை கலத்து விடுமோ என்று பயந்து வதத்து அலா பஸரி கஃபி, என்ற கையை வச்சு கண்ணை பூட்டி கொண்ட அவ்வளவு வெளிச்சம் அவங்களோட முகம்.
சஹாபாக்கள் படிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய அன்பை மொழி வடிவில் எப்படி உருக்கி எடுக்கணுமோ அப்படி எடுத்து படித்து கட்டியவர்கள் தான் அந்த கவிஞர்கள், அந்த பைத்துகளை எழுதியவர்கள், அன்பை வெளிப்படுத்தியவர்கள். அது இஸ்லாத்துல மூமின்களுக்குரிய இன்பமான குணம் என்பதை அறிஞர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் வாழ்க்கையில கஷ்டமா பிரச்சனையா, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மேல ஸலவாத்து சொல்லுங்க, அவங்களோட புகழ்களை எடுத்து எம்புங்க, அதுதான் வெற்றிக்குரிய வழி என்பதை அறிஞர்கள் சொல்லி காண்பிக்கிறாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ்வுக்கு இருக்குது நிறைய ஆயிரக்கணக்கான இமாம்களுக்கு ஒவ்வொரு மௌலிது கட்டி வைப்பாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி புகழ்ந்து எழுதுவாங்க. ஏன் தெரியுமா? நாளை மறுமையில் நான் வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணமாக அமைய வேண்டும் என்பதற்காக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ரஹ்மான் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து தருவாயாக, குற்றம் குறைகளை மன்னித்து தருவாயாக, உனக்கு பொருத்தமான நல்ல மக்களை எங்களுக்கு நசீபாக்கி விடுவாயாக. எங்கள் இன்னும் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பை உள்ளம் நிறைய தந்தருள்வாயாக. வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
जलवाए शान कुदरत पे लाखों सलाम मुस्तफ़ा जाने रहमत।